அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். லக்ஷிதா, தீக்ஷிதா என்ற இரு பெண் குழந்தைகள். இருவரும் ஒரே வீதியில் குடியிருந்தார்கள். ஒரே பள்ளியில் ஒரே வகுப்பில் படித்து கொண்டிருந்தார்கள். 8ஆம் வகுப்பு. அவங்க பள்ளி ஆண்டு விழா வருட வருடம் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும், விழா எடுக்கப்படும். அனைத்து குழந்தைகளுக்கும் விழா கோலம் மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கும் அல்லவா? ஒரு மாத காலம் பயிற்சி எடுப்பார்கள், படிக்கவும் செய்வார்கள். அந்த வருடம் ஆண்டு விழாவை கொண்டாடும் பொழுது ஒரு புதிய இது வைத்தார்கள், போட்டி. என்ன போட்டி என்றால், அதாவது இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்று விழிப்புணர்வு கொடுப்பதற்கு ஆசிரியர் ஆசிரியைகள் மாணவ மாணவிகளுக்கு ஒரு போட்டியை கொடுத்தார்கள். என்னவென்றால், அந்த போட்டி பூந்தொட்டியில் பூச்செடி வளர்ப்பது. அந்த பூச்செடியை யாரு பூத்து குலுங்கும்படி செழுமையாக செடியை வளர்த்து கொண்டு வந்து விழா மேடையில் பார்வைக்கு வைக்கின்றார்களோ அவர்களுக்கு முதல் பரிசு என்று சொல்லப்பட்டது. லக்ஷிதா பூந்தொட்டியில் அன்றே பெற்றோர்களிடம் சொல்லி ஒரு ரோசா செடியை, பன்னீர் ரோஸ் செடியை வளர்க்க ஆரம்பித்தாள். பெற்றவர்களிடமும் ஆசிரியர்களிடமும் முறையாக எப்படி வளர்ப்பது என்று கேட்டுக்கொண்டாள். அதன்படி செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது, உரம் போடுவது, யாரும் கை வைக்காமல் அதை பாதுகாப்பாக பார்த்து கொள்வது, இப்படியே இருந்தாள். ஆனால் தீக்ஷிதா பெண்ணோ பெற்றோர்களிடம் சொல்லி ஒரு பூந்தொட்டி ரோசா செடி வாங்கி கொண்டாள். ஆனால் ஒரு நாள் கூட அதன் பக்கம் சென்றதில்லை. அவங்க அம்மாவும் அதில் விருப்பமில்லை. ரெண்டாவது வீட்டு வேலை பளுவின் காரணமாக அதை விட்டு கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார்கள்.
விழா, பள்ளி விழா, ஆண்டு விழா நேரத்தில் லக்ஷிதாவுக்கு உடல் நலம் சரியில்லாமல் போய்விட்டது. தீக்ஷிதா எப்பொழுதும் தீய எண்ணங்களை மனதில் உதித்து கொண்டு வேலை செய்வாள். லக்ஷிதாவிடம், நீதான் இந்த தடவை போட்டியில் கலந்து கொள்ள முடியாதல்லவா, இந்த பூந்தொட்டியை எனக்கு கொடு, நான் கொண்டு போய் வைத்து பரிசை வாங்கிக் கொள்கிறேன். நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு நானாவது அதை பரிசு வாங்கி கொள்ள முயற்சி செய்கின்றேன் என்று கேட்டாள். அதற்கு லக்ஷிதா, என் அம்மாவிடம் கேள் என்று சொன்னாள். லக்ஷிதா உங்க அம்மாவிடம் சொல்லிவிட்டாள். தீக்ஷிதாவையும் கேட்க சொன்னாள். தீக்ஷிதாவும் லக்ஷிதா அம்மாவிடம் கேட்டாள். இது தவறுமா, வளர்த்தது என் பெண் லக்ஷிதா, கொண்டு போய் வைத்து பரிசு வாங்குவது நீ, அது தவறு. அதாவது பொறாமைக்கல்ல, அது முறைப்படி தவறே என்று சொன்னார். அது வீணாக தானே போகின்றது, நான் கொண்டு வைத்து வாங்கிக் கொள்கிறேன் அம்மா என்றாள். சரி, சிறு பிள்ளை கேட்கிறதே என்று லக்ஷிதா அம்மாவும் கொடுத்து விட்டார். இங்கேயே இருக்கட்டும், நான் நாளை பள்ளி செல்லும் பொழுது காரை இங்கு நிறுத்தி அதில் எடுத்துக்கொண்டு செல்கின்றேன் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு சென்று விட்டாள். அடுத்த நாள் பள்ளிக்கு ஆண்டு விழா துவங்கிவிட்டது. அந்த நேரத்தில் காரில் அந்த வழியாக லக்ஷிதா வீட்டு வழியாக வந்து அந்த பூந்தொட்டியை, ரோசா பூந்தொட்டியை எடுத்துக்கொண்டு விழா மேடையில் வைத்தாள். விழா மேடையில் வைக்கவும் பார்வையாளர்களுடைய கண்கள் அத்தனையும் அங்கேயே நோக்கியது. நடுவர் அவர்கள், இந்த பூந்தொட்டி பக்கம் வந்தாலே பன்னீர் ரோசா மிகவும் மனம் வீசுகின்றது, சென்ட் வாசனை அடிக்கின்றது, 7-8 பூக்கள் பூத்து குலுங்குகின்றது, இலைகள் பச்சை பசேர் என்று இருக்கின்றது, இதை வளர்த்தது யார் என்று கேட்டார். அதற்கு தீக்ஷிதா, நான் தான் மிஸ் என்று ஓடினாள்.
இவ்வளோ அழகாக இருக்கின்றதே, தரையில் வைத்தா கூட இத்தனை பூக்கள் பூக்காதே, நீ பூந்தொட்டியில் வைத்து இத்தனை பூக்கள் பூத்திருக்கின்றதே, என்ன ஆச்சரியம்! எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை தண்ணி ஊற்றுவாய்? எவ்வளவு நாட்களுக்கு ஒரு முறை உரம் போடுவாய்? என்னென்ன உரம் போடுவாய்? எவ்வளவு தண்ணி ஊற்றுவாய் என்று கேட்டார்கள். நான் வாளி வாளியாக தண்ணீர் ஊற்றுவேன் என்றாள். பாக்கெட் பாக்கெட்டா நான் உரம் போடுவேன் என்றாள் தீக்ஷிதா. வாளி வாளியாக தண்ணீர் ஊற்றினால் செடி அழுகிவிடும். பாக்கெட் பாக்கெட்டாக உரம் போட்டால் செடி கருகிவிடும். இது எப்படி? இது உன்னுடையது தானா? உண்மையை சொல் என்றார்கள். கண்ணீர் மல்க சொன்னால், நான் இப்படி லக்ஷிதாவிடம் வாங்கி வந்து விட்டேன், அவளுக்கு உடல்நலம் சரியில்லை என்று கதறினாள். எல்லோரும் சிரித்தார்கள். இவளுக்கு அழுகை பீறிட்டது தீக்ஷிதாவுக்கு. இருந்தாலும் அழுகையை நிறுத்து, இனிமேல் இந்த மாதிரி செய்யக்கூடாது, வருகின்ற வருடம் நீ உண்மையாகவே லக்ஷிதாவிடம் முறையை கேட்டு அதன்படி வளர்த்து கொண்டு வந்து வைத்து முதல் பரிசை நீ வாங்க வேண்டும், மன்னித்து விடுங்கள் என்று கதறினாள். மன்னித்து விட்டோம், இனிமேல் இந்த மாதிரி செய்யக்கூடாது என்று சொன்னார்கள். சரி என்று சத்தியவாக்கு கொடுத்து விட்டு வந்தாள். அனைவரும் சோகமாகிவிட்டார்கள் இவள் அழுகையை பார்த்து. சரி என்று விட்டுவிட்டார்கள். ஆனால் ஒன்று புத்திமதி சொன்னார்கள், அடுத்தவர்களுடைய பொருளுக்கு நாம் ஆசைப்படக்கூடாது, பேராசைப்படக்கூடாது, ஒன்று. ரெண்டாவது, பொய் சொல்லக்கூடாது. எதற்காக இந்த முறையை கையாளச் சொன்னோம்? புது போட்டி வைத்தோம், இயற்கையை பாதுகாப்பதற்காக. செடிகளை வளர்த்தால், மரங்களை வளர்த்தால் மழை கிட்டும். மழை கிட்டினால் நம் நாட்டின் பொருளாதாரம் உயரும். நமக்கு உணவு பஞ்சம் என்றுமே இருக்காது. மழையை பெறுவோம் என்பதற்காக நாம் உயர்வோம், நம் பஞ்சம் தீரும், பஞ்சமே வராது என்பதற்காகத்தான் இந்த மாதிரி சிறு பிள்ளையிலிருந்தே ஒரு விழிப்புணர்வு கொடுப்பதற்காக இந்த மாதிரி ஒரு ஆலோசனை செய்து போட்டி வைத்தோம். இனிமேல் இந்த மாதிரி காரியங்கள் செய்யக்கூடாது என்று புத்திமதி சொன்னார்கள். இனிமேல் நான் என் உயிருள்ள வரை இந்த மாதிரி செய்ய மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு கீழே இறங்கினாள். மேடையை விட்டு கீழே இறங்கினாள் தீக்ஷிதா. இந்த பூந்தொட்டியை கொண்டு போய் லக்ஷிதாவிடம் கொடுத்துவிட்டு தன்னுடைய வீடு சென்று அங்கு நடந்ததை பெற்றோர்களிடம் சொன்னால், பெற்றோர்களும் அங்கு அவர்கள் புத்திமதி கொடுத்தது சரிதான், இனிமேல் அப்படி நடந்து கொள் என்று சொன்னார்கள். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? அடுத்த ஒரு பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, பொய் பேசக்கூடாது, இயற்கையை பாதுகாக்க வேண்டும். மரம் செடி கொடி வளர்க்க பழக வேண்டும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டும். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS Roma, Coimbatore.